வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரில்லிங் மிஷின் வந்து கொஞ்சம் ரிப்பேர் ஆகிடுச்சு. ஸோ அதனால் புதுசாக ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு நம்ம ரெகுலராக எலக்ட்ரிக்கல் மெட்டீரியல் வாங்குகிற இடத்துலையே கடையில் கேட்டிருந்தோம். சார் அவர் சென்னையிலேருந்து ஆர்டர் பண்ணி வாங்கி கொடுத்துருந்தாரு. நம்ம லாஸ்ட்டாக யூஸ் பண்ண மிஷினும் சேம் இதே பவர் பெல்ட்டு தான், சேம் அதே ஆர்பிஎம் அதே வாட்ஸு தான். இது ஆயிரத்தி அறநூறு watts, twenty six mm chuck size. இப்போ பார்த்தீங்கன்னா கவர் பிரித்தாச்சு. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் உள்ளேருந்து வெளியே எடுத்துட்டேன். பாக்ஸ்க்குள்ளே பார்த்தீங்கன்னா மிஷின் உள்ளே தான் இருக்குது. இப்போ தான் பிரிக்கிறேன் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு. பாக்ஸோட குவாலிட்டி நல்லா தான் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா மேனுவல் கார்டு இருக்குது, வாரண்டி கார்டும் அதே தான். ரெண்டு ஹேண்ட் க்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு டெப்த்து ராடு ஒன்று கொடுத்துருக்காங்க. ஒயர் இதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை மீட்ரு அந்த ரேஞ்சுக்கு தான் கொடுத்துருக்காங்க கார்டு. ஸோ இதில் வந்து நம்ம ரொம்ப லாங்காக எடுத்து யூஸ் பண்ணோன்னா புது கேபிள் தான் நம்ம வேறு மாற்றிக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சை நம்ம சைடு ஹேண்டில் பிடிக்கிறதுக்கான ஹேண்டிலும் கொடுத்துருக்காங்க. பவர் பெல்ட் பிராண்ட் வந்து இப்போ நல்லா ஃபாஸ்ட் மூவிங் ஆகிட்டு இருக்கிற ஒரு பிராண்டாக இருக்குது. இவங்கக்கிட்ட பார்த்திங்கன்னா எல்லா விதமான மெஷினு மெஷின்ஸும் இருக்குது. ஹேமர் மிஷின் இருக்குது, ட்ரில்லிங் மிஷின் இருக்குது, ஹீட்டிங் மிஷின் இருக்குது, கட்டிங் மிஷினு, அதாவது ஆங்கிள் கிரைண்டரு, இது எல்லாமே இருக்குது. அதனோட பில்டு குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்குது. நான் கிட்டத்தட்ட ஒன்றரை வருஷமாக யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். லாஸ்ட்டு இருந்தது நான் செவுரு உடைக்கிறதுக்கும் இதே தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதனால் வந்து கொஞ்சம் லைஃப் கம்மியாயிடுச்சு. பூஸ்ட் மிஷின்லாம் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட பதினாலாயிரம் பதினஞ்சாயிரரூவா கிட்ட வருது. ஸோ அதுக்கு நம்ம இந்த மிஷின் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நாலு மிஷின் வாங்கிடலாம். கிட்டத்தட்ட மூணாயிரத்தி அறநூறு எழுநூறு அந்த ரேஞ்சு கிட்ட வருது. இதை விட ஹெவி மாடலும் ஒன்று இருக்குதுன்னு சொன்னாங்க. இதை இந்த டெப்த் ராடும் பார்த்திங்கன்னா அலுமினியத்தில் கொடுத்துருக்காங்க. சரி, நம்ம செக் பண்ணி பார்த்துருவோம்.
டேய் வெற்றி, நீ கிளம்பலையா?
இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.